வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம Tenkasi Kuthukkalvalasai ஐடிமிக்கு ரவுண்டான பக்கத்தில் ஆக்ஸ்போர்டு ஸ்கூலுக்கு ரொம்ப பக்கத்துலேயே 2.30 சென்ட் லேண்ட் ஏரியாவில் சூப்பரான வீடு ஒன்று நார்த் ஃபேஸிங்கில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸ்க்கு ரெடியாக வந்திருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்னு இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க 1400 ஸ்கொயர் ஃபீட்டில். வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் சூப்பராக இருக்குது. வீட்டுக்குள்ளே 2 பெட்ரூம் ஒரு ஹால் Kitchen இருக்குது. என்ட்ரன்ஸ் நுழைஞ்சதுமே வீட்டோட பார்க்கிங் ஏரியாவோட சைஸ் 11க்கு 16ங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதிலே ஒரு போரும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு வெளியில் செப்பரேட்டாக பாத்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கிங்கோட சைடு வால் ஃபுல்லாமே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. வீட்டோட வடக்கு பக்கம் ஒரு சின்ன ஓப்பன் பிளேஸ் இருக்குது. அதில் ஒரு ஃபேஸ் வாஷ் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு டேப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏர் வென்டிலேஷனுக்காக இந்த ஸ்பேஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் நார்த் ஃபேஸிங்கில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே 3 படி வச்சு ஏறி போகிற மாதிரி இந்த டோர் இந்த வீடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் டீக்குட் நார்த் ஃபேஸிங்கில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. ஹாலோட சைஸ் 11க்கு 16ங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் டிவி யூனிட்டும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு ஷோகேஸ் இருக்குது, பூஜை ரூமும் இருக்குது. ஹாலில் டைனிங் ஏரியாவும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏர் வென்டிலேஷனுக்காக 2-3 ஜன்னல் ஹாலில் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பூஜை ரூம். கிழக்க பார்க்க பூஜை ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது டைனிங் ஏரியா. அடுத்து வடமேற்கு திசையில் வீட்டோட Kitchen அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கிச்சனோட சைஸ் 10க்கு 11ங்கிற சைஸில் அமைச்சிருக்காங்க. கிச்சன்லேயே பின்னாடி ஒரு புறவாசனம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்கன்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு இந்த வீட்டை சொந்தமாக்கி தரோம். இந்த வீடு வாங்குறதுக்கு லோன் அவைலபிள் இருக்குது. நீங்கள் லோன் அரேஞ்ச் பண்ணியும் இந்த வீட்டை சொந்தமாக்கிக்கிடலாம். வீட்டுக்கு மேல் பக்கமும் காம்பவுண்டு இருக்குது. இந்த வீடு நம்ம குத்துக்கல்வலசை ஐடிமுக்கு ரவுண்டானிலேருந்து ஒரு 100 மீட்டர்லையும், ஜிகே ஹைப்பர் மார்க்கெட்லேருந்து ஒரு 100 மீட்டர், ஆர்டிஓ ஆஃபீஸ், விஓ ஆஃபீஸ் இதுக்கெல்லாம் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. நம்ம வீட்டிலேருந்து சத்தம் கொடுக்குற தூரத்தில் Oxford School இருக்குது. ஆக்ஸ்போர்டு ஸ்கூலோட வாசல்லே இந்த வீடு அமைஞ்சிருக்குது. பசங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்கு, ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு, கடைகள் எல்லாத்துக்கும் போகிறதுக்கு ரொம்ப மெயின் ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. வீட்டோட ஃப்ளோரிங் மார்பனேட் போட்டு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் 10க்கு 16ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட இந்த பெட்ரூம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. Tenkasi மாவட்டத்தில் உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் செல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி நம்ம சேனல் மூலம் உங்கள் ப்ராப்பர்ட்டியை ப்ரொமோட் பண்ணி சேல் பண்ணிக்கிடுங்க.
இந்த பில்டரோட வீடு எல்லாமே நல்ல குவாலிட்டியாக இருக்கும். கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கும்போதே மேக்ஸிமம் ஆஃப் வீடுகள் சேல்ஸ் ஆயிரும். இந்த பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் சைடில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூமும் ஒரு அட்டாச் பாத்ரூமும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்கூல் பக்கத்துலேயே வந்துடும். மாடிப்படிக்கு கீழே ஒரு பாத்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூம் இந்தியன் ஸ்டைலில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. மாடிப்படிக்கு கீழே மோட்டார் வைக்கிறதுக்கும் ஒரு சின்ன ரூமும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. மாடியில் ஒரு பெரிய பெட்ரூம் இருக்குது. மீதி எல்லாம் ஓப்பன் பிளேஸ். மாடியில் இருக்க பெரிய மாஸ்டர் பெட்ரூம். ஃப்யூச்சரில் இதுக்கு போக இன்னும் நிறைய ரூம் கட்டணும் அப்படின்னாலும் கட்டிக்கிடலாம். இந்த பெட்ரூமோட சைஸ் 16க்கு 21ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய ஸ்பேசியஸான பெட்ரூம். இந்த வீட்டை நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கிடணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு சைட் விசிட் பண்ணுங்கள். சைட் விசிட் பண்ணி ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டு வாங்கி தரோம். இந்த வீடு மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட Kuthukkalvalasai, Tenkasi, குற்றாலம், பாவூர் சத்திரம், எலஞ்சி, செங்கோட்டை இந்த பக்கங்களில் நிறைய வீடுகள் சேல்ஸ்க்கு இருக்குது. உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிடுங்க. வேறு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் செல் பண்ணணும்னு நினச்சாலுமே Tenkasi Properties SasiG land promoters மூலமாக உங்கள் ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணிக்கிடுங்க. கமிஷன் பேஸ்டு ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மளோட ஆஃபீஸ் Tenkasi மேலமாசி வீதியில் அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு எதுவும் கொரி தேவைப்பட்டுச்சுன்னா ஆஃபீஸ் டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.